அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் பயிற்சி மையத்திலிருந்து 18வது நாள் நீர் மருத்துவம். அதாவது காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை, அதாவது 12 மணி நேரம் நீரை மருந்தென கொண்டு அவ்வப்பொழுது சிறிதளவு, அதாவது 50 மில்லி நீரை மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடியது தான் நீர் மருத்துவ உபவாசம். இந்த 12 மணி நேரத்திற்குள் குறைஞ்சபட்சம் 3 லிட்டர் தண்ணி தேவைப்படும். இன்னும் கூடுதலாக விரும்பக்கூடியவர்களுக்கு இன்னும் 1 லிட்டர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி 12 மணி நேரம் போடுவதனால உடலில் இருக்கின்ற அனைத்து கழிவுகளும் வெளியேறுவதற்கு உறுதுணையாக இருக்கிறது. மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக நீர் காய்கறிகள், கோஸ், காலிஃப்ளவர், சுரக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், இப்படி சுரக்காய், நீர் சம்மந்தப்பட்ட உணவு காய்களை பாயில் செய்து தாளிப்பு போட்டு ஆரம்பத்தில் சாதத்தை கூட சிறிதளவு சாதம் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் பழக வேண்டும். இப்படி பழகினால் நீர் மருத்துவம் உங்களுக்கு உடலிலே அனைத்து நோய்களையும் கண்டிப்பாக உங்களுடைய உடலில் இருக்கிற அனைத்து நோய்களையும் தீர்த்து வைக்கும் என்பதுதான் இந்த புத்தகத்துடைய உண்மை ரகசியம். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடிய விரும்பக்கூடியவர்களெல்லாம் அடியோட நம்பர் 9626034057 தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை பெற்று என்றும் இளமையாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக வாழ முடியும். இதற்கு மனோ பலம் அதிகமாக இருக்க வேண்டும். இதை செய்வதனால் உடல் ஆரோக்கியம் வருவது என்பது உண்மை. உண்மைக்கு உண்மைதான், வேறு எதுவும் கிடையாது. ஆகினால இதை நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்யணும். அப்படி செஞ்சால் கண்டிப்பாக வாழ்க்கையில் மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் அருமையாக, என்ஜாயாக, சூப்பராக வாழலாம் என்பது தான் இந்த புத்தகத்துடைய ரகசியம் ஒன்றை அடியேன் தெரிவிக்க கடமையாற்றுகின்றேன். அனைவருக்கும் உங்களின் ஆத்ம வணக்கம்.